அதற்கு பிறகு தொழுகை நடைபெறும். அதனால இதற்காக வேண்டி கொஞ்சம் நேரம் விடப்படும். நீங்க நி- நிம்மதியாக கஞ்சி குடிச்சு முடிச்சு அதற்கு பிறகு எழுந்து அதை சுத்தம் செய்பவர்களுக்கு ஒத்துழைப்பு தாருங்கள் இன்ஷா அல்லாஹ்.
அங்கங்க மார்க் பண்ணியிருக்கும் நடுவில் ஒயிட் கலர் டேப்பு, அதுதான் சஃபோடைய டைப். அதனால உங்க இடத்துல அந்த மார்க்கை பார்த்து உங்க சஃப் அமைச்சிக்கிங்க. தயவு செஞ்சு யாரும் எந்திரிக்க வேண்டாம். அவங்கவுங்க அவங்கவுங்க இடத்துல அப்படியே உட்காருங்க. நிதானமா கஞ்சி குடிங்க. நம்மளுக்கு முப்பத்தஞ்சு நாற்பது வரைக்கும் நேரம் இருக்கு. அதனால அவசரப்பட வேண்டாம். காலையிலேருந்து ரொம்ப பசியா இருந்திருப்போம். அல்லாஹ் இந்த ரிசுக்கை எனக்கு தரணும்னு சொல்லி தான் நம்மளை உள்ள சேர்த்துட்டான். எவ்வளோ பேர் வெளியே போயிட்டாங்க, நம்ம உள்ள இருக்கோம். என்னுடைய ரிசுக்கு இங்க இருக்கு, நான் உள்ள வந்திருக்கேன். அதனால அவசரப்பட வேண்டாம், யாரும் எந்திரிக்க வேண்டாம், அப்படியே உட்காருங்க. தலைவர்கள் முதல் கொண்டு நிம்மதியா கஞ்சி குடிப்போம் இன்ஷா அல்லாஹ். யாரும் எந்திரிக்க வேண்டாம், யாரும் எந்திரிக்க வேண்டாம்.